பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையை சட்டமன்றத்தில் கிளப்பினோம் பாமக சார்பில். குறிப்பா தமிழக அரசு ஒரு உண்மையை வெளியிட வேண்டும், செய்தி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தியை முன்வைத்து பேசினோம். முதலமைச்சர் அவர்களும் பதிலளித்தார்கள். குறிப்பாக அமெரிக்க நாட்டின் நியூயார்க் கிழக்கு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கில் தமிழ்நாட்டின் பெயரும் உள்ளடக்கி ஐந்து மாநிலங்கள் பெயர் பட்டியலிலே இடம்பெற்றிருக்கிறது. அதுல இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்தின் சார்பில் மின்சாரம் பெறுவதற்கான ஒப்பந்தம் செய்யப்பட்டதாகவும் அந்த ஒப்பந்தத்தில் முறைகேடுகள் நடந்திருக்கிறது. அது ஐந்து மாநிலங்கள் பட்டியல். அந்த ஐந்து மாநிலங்களில் தமிழ்நாட்டின் பெயரும் இடம்பெற்றிருக்கிறது. இது தமிழ்நாட்டின் பெயர் இடம்பெற்றதற்கு காரணம் சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இருபதாம் ஆண்டு சூரிய ஒளி மின்சாரம் ஒரு யூனிட்டுக்கு ரெண்டு ரூபாய், அதன் பிறகு ரெண்டு ரூபாய் ஒரு பைசாவுக்கு வாங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அதற்கு பிறகு போடப்பட்ட ஒப்பந்தத்தில் ஒரு யூனிட் மின்சாரம் ரெண்டு ரூபாய் அறுபத்தி ஒரு பைசா என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதில் நடந்திருக்கிற முறைகேடு என்ற வெளிவந்திருக்கிற செய்தி உண்மையான செய்தியா அல்லது உண்மைக்கு புறம்பான செய்தியா என்பதைத்தான் அரசு விளக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதைத்தான் இன்னைக்கு நாங்கள் பேசணும். முதலமைச்சர் அவர்கள் பதிலளித்தார். அதோட இன்னைக்கு தமிழ்நாட்டில் கடுமையான வெள்ளச்சேதம். அந்த வெள்ளச்சேதத்தில் வட மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா சாத்தனூர் அணை திறக்கப்பட்டது. அது இரவு ரெண்டே முக்கால் மணிக்கு திறக்கப்பட்டது. அறிவிப்பு இல்லாமல் திறக்கப்பட்டு மிகப்பெரிய வெள்ளச்சேதம். சாத்தனூர் அணைக்கு மேல தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளி அந்த பகுதியெல்லாம் பாதிப்பு. சாத்தனூர் அணைக்கு கீழே திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய சில பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்டம், கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், இந்த மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள், நடுவண் அரசின் குழு எல்லாம் வந்து பார்வையிட்டு இருக்கிறாங்க. பார்வையிட்டு விட்டு அதற்கு நிவாரணம் வழங்கப்படுகிறது. அந்த நிவாரணத்தில் மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த பாது பாகுபாடு என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறோம். இப்போ மறுபடியும் சட்டமன்றத்தில் பேச போறோம். என்ன பாகுபாடுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்த ஆண்டு இதே போல டிசம்பர் மாதம் கனமழை, வெள்ளச்சேதம் சென்னை சென்னை சுற்றி இருக்கிற பகுதிகளுக்கு இங்கே வெள்ளச்சேதத்துக்கு ஒரு குடும்ப அட்டைக்கு வீட்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிவாரணம் வழங்கப்பட்டது. பாதிக்கப்படாத அடுக்குமாடியில் இருக்கிற வீடுகளுக்கு கூட குடும்ப அட்டைக்கு ஆறாயிரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்ப கடுமையான வெள்ளச்சேதம், ஒரே நாளில் ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. இதுல பாதிக்கப்பட்டது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர் போன்ற நான்கு மாவட்டங்கள்.
தருமபுரி மழை
ஆனா அங்க வீடுகளுக்கு குடும்ப அட்டைக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு குடும்ப அட்டைக்கு வெறும் ரெண்டாயிரம் தான். ஏன் இந்த பாகுபாடு? ஆனா டிசம்பர்லயே கூட சென்னையில வழங்கப்பட்டதற்கு பிறகு ஒரு வாரம் கழிச்சு தென் மாவட்டங்கள மழை, தென் மாவட்டங்களில் கடுமையான மழை. அங்க தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி அந்த மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு குடும்ப அட்டைக்கு ஆறாயிரம் ரூபாய். இது போன வருஷம் நடந்தது. ஆனா சென்னையை ஒட்டிய பகுதியும் தென் மாவட்டங்களிலேயும் ஆறாயிரம் மட்டும் வழங்கிவிட்டு இந்த வட மாவட்டங்களாக இருக்கிற கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களுக்கு இரண்டாயிரம் வழங்கியதன் பாகுபாடு என்ன? ஏன் இந்த அநீதி என்பதைத்தான் வினாவாக எழுப்பியிருக்கிறோம். ஆகவே அரசு இதையெல்லாம் மனதிலே கொள்ளாமல் இவர்கள் மீது என்ன பாவம் செய்தார்கள் என்ற அந்த அக்கறையெல்லாம் விட்டுவிட்டு குடும்ப அட்டைக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கணும். உதாரணத்துக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் மயிலம் சட்டமன்ற தொகுதியில் ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கு ஒரே நாளில், ஒரே இரவுல.
அதிகமான மழை.
ஆனா ஒரு வீடுகளுக்கு கூட இழப்பீடு வழங்கல. இது எவ்வளவு பெரிய அநீதி! இதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியில வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த பாகுபாடு கூடாது, எல்லோரையும் சமமாக அரசு பாவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி.
சார், அதானி விவகாரத்துல முதலமைச்சரோட பதில் உங்களுக்கு திருப்தி அளிக்குதுங்களா?
இல்ல, அதானி விவகாரத்துல வந்து முதலமைச்சர் சொன்ன பதில் நான் சந்திக்கலன்னு சொல்லியிருக்காரு. நான் அதானியை சந்திக்கலைங்கிறது சரி, அதுக்குள்ள கூட நாங்க போக விரும்பல. அதானியை சந்திச்சாரா இல்லையான்னு சொன்னதுக்கு முதலமைச்சர் அதானியை நான் சந்திக்கவில்லை என்று பதிலளித்து விட்டார். ஆனால் அந்த வழக்கில் நியூயார்க் கிழக்கு நீதிமன்ற வழக்கில் தமிழ்நாட்டின் பெயர் இருக்கிறது, அது உண்மையா நடந்தது என்ன என்பதை அரசு விளக்க வேண்டும்.
tamilnadu பேர் பதில் சொல்ல திருப்தி இல்லை.
நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு பாமக வலியுறுத்தணும்னு சொல்லியிருந்தாங்க. இது தொடர்பா உங்க நிலைப்பாடு என்ன?
இல்ல, அதாவது நாடாளுமன்றமா இருந்தாலும் சரி, சட்டமன்றமா இருந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரையில எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நல்லது நடக்கும் பொழுது அதை வரவேற்க தவறியதே இல்லை. இப்படிப்பட்ட முறைகேடு அல்லது பிரச்சனைன்னு வரும் பொழுது கட்டாயம் சொல்ல தவறுவதும் சுட்டி காட்டவும் தவற மாட்டோம், இனியும் தவற மாட்டோம்.